இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமக வாலை சித்தர தேவாய போற்றி. ஐயா, கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு தான் வந்தேன். கேள்வி நீங்களே, பதிலும் நீங்களே. ஆனால் ஒரே ஒரு கேள்வி எழும்புனுச்சு. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, எல்லா அமாவாசையும் விசேஷம். அது என்ன ஸ்பெசிஃபிக்காக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அதுமாரி ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, அதில் என்ன ஐயா ஸ்பெசிஃபிக்காக இருக்குது?
நீ எல்லாத்தையும் அதாவது ஏதாச்சும் ஒன்று கேட்டுருவோம். அகத்திய பெருமான்கிட்ட ஒரு நாளுக்கு உண்டான விஷயங்கள் கேட்டோம்.
ஆ
ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் விளக்கம் சொல்லிக்கிட்டு எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் இருக்குது.
ஆ
அகத்திய பெருமான்கிட்ட இப்போ வேணால் அகத்திய பெருமானே தேர்ந்தெடுத்து சொல்லட்டும். நீ கேட்டதை வச்சு ஏன் இந்த அமாவாசைக்கு மட்டும் இவ்வளவு ஆற்றல்?
ஆ
இப்போ என்ன எல்லாம் எந்த அமாவாசை எல்லாரும் சிறப்பாக சொல்லுதாங்க? ஆ,
மாசி அமாவாசை.
அதான் மகாலய அமாவாசை. அதை பற்றி மட்டும் அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். என்ன?
ம்.
ஓம் அகத்தீசாய நமக. மற்றதுக்கெல்லாம் படிப்படியாக சொல்லுவாங்க. இப்போதைக்கு இந்த விஷயங்களை கேட்டுக்கிட்டோம். அமாவாசையெல்லாம் சிறந்தது தான், அதுக்கு மட்டும் என்ன ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறத கேட்போம். இது எங்கேயும் கேட்க முடியாத கேள்வி. அகத்திய பெருமான் திருவாயிலிருந்து மட்டும்தான் வரும்.
உயர் மகா இறை சபையை, உயர் சபையே இகலோகத்தில் கலியுகத்தில் என்று அச்சபைதனை ஏற்று உள்ளூர உயர்நிலை உள்ளுக்குள் அருள் பிரவாகம் எடுக்க ஆங்காங்கு இறைநிலைகளை தேடி அலைந்து பல்வேறு தேடுதல் நிலைகளின் இறுதி வடிவமாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தோடு திகழ்ந்து வருகின்ற இச்சபைதனிலிருந்து அகத்தியன் கூறிய அருள் வார்த்தை, வாலை சித்தன் கூறிய இறை வார்த்தைகளை செவிமடுக்க தன்னுடைய செவியால் கேட்டு தன்னுடைய கண்களால் அந்நிலைகளையும் கண்டு பிரபஞ்ச மகா சபையினுடைய சீடனாக தொடர்பாளனாக இருந்த அத்தகைய கிளை சபைதனை அமைப்பதற்குரிய காரண காரியதரிசியாக இருந்தவனுடைய சொல் கேட்டு அவன் தொடர்பாளனாய் சபையினுடைய முதன்மை சீடர்களாக சபை நாடி வந்து வலம் வருகின்ற எம் இரு கண்களில் எம் இரு கண்களில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச மகா சபையினுடைய கிளை சபைகளில் முதன்மை கண்ணாக திகழுகின்ற ஆற்றல் கொண்ட அருள்நிலை வடிவமாய் அற்புதமாய் அமர்ந்து ஒரு பஞ்சபூத தலங்களின் ஒரு நீர்த்தலமாய் அருள்பாலிக்கும் அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து ஆற்றலோடு வலம் வருகின்ற திருவானை காவல் என்னும் அற்புத அருள் தலமதின் அருகாமையில் ஏற்றமிகு எறும்பீசன் அமர்ந்து அருள் பாலிக்கின்ற தலமதில் உருவாகிய அத்தகைய திருச்சி மாநகர் முதன்மை கிளை சபையினுடைய நற்சீடர்களாய் வலம் வரும் தம்பதியர்க்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி ஏற்றமுடன் அச்சபை சீடர்கள் எழுந்து நிற்க
அந்த சபையிலேருந்து வந்தவங்களாம் எழுந்து நிற்க சொல்கிறேன்.
அருள் நிறையாய் இறை நிலையாய் அற்புதமாய் அகத்தியனுடைய அகமகிழ்கின்ற அருள் வண்ணமாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை கிளை சபை என்ற அற்புதமான தலையாய தலை நிலை பெற்ற சபைதனிலே அச்சீடர்களை அச்சீடர்களை அகத்தியன் காண்கின்ற பொழுது ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அத்தகைய சீடர்களின் கிளை சபைகளில் இல் சபைகளில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்விற்கு அகத்தியன் அமர்ந்து உரையாற்றுகின்ற பொழுது எழுகின்ற அருள் பிரவாக பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றல் என்பது அகத்தியனுக்கு இருமடங்கு மும்மடங்கல்ல பல நூறு மடங்காக பெருக்கெடுத்து ஆசிகள் வழங்குவதை கண்ணாரக் கண்ட சீடர்கள் முன்பாக அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். ஏற்றமிகு நற்கிளை சபைதனிலே சீடர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய குடும்பம் குடும்பமாக சபைதனிலே தன்னுடைய குடும்ப சகாக்களை அழைத்து வந்து இணைத்து வைந்து அடிபணிவு சரணாகதியோடு வாழும் குருவாக சிவமகா வாலை சித்தனை ஏற்றுக்கொண்டு குலதெய்வமே நீங்கள் என்கின்ற அக்காரண காரியம் கொண்டு அருள்மகா சிவராத்திரி பெருவிழாவிற்கு கூட குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு செல்லாது ஆற்றலோடு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையே எம்முடைய குலதெய்வம் குடியிருக்கும் தலம் என்று ஏற்று அத்தலத்தினுடைய சிவசபை ஆசானே எங்களுடைய குலதெய்வம் என்கின்ற நிலையை ஏற்று வந்து நிற்கின்ற அற்புத நிலைக்கு அகத்தியன் நல்லாசிகள் சீடர் தம்பதியர்க்கும் சீடர்களுக்கும் வழங்கி ஏற்றம் கொண்ட அக்கிளை சபை கடந்து சென்னை மாநகரில் அருகாமையில் சென்னை மாநகர் பல்லவ தேயம் என்று அழைக்கப்படுகின்ற தலத்திற்கு சிவமகா வாலைச்சித்தன் அகத்தியனோடு சிவகணங்களோடு தேவகணங்களோடு சீடர்களோடு கடந்து செல்கையிலே எங்கள் பகுதியை விட்டு கடந்து செல்கின்ற தங்களை கண்டாக வேண்டும், நின்று தங்களை கண்டு வணங்கி வாழ்த்துக்கள் பெற வேண்டும் என்று கேட்டு, சித்தரே நீங்கள் வருகின்ற பொழுது எத்தகைய மணித்தியாலத்தில் கிளம்புகின்றீர்கள் என்று கேட்டு அவரவர்களுடைய பணிகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு குடும்பம் குடும்பமாக அத்தகைய சாலைதனிலே இருக்கக்கூடிய உணவகத்திற்கு கண்டு எங்களை ஆசீர்வதித்து செல்லுங்கள் என்று கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக வந்து நின்று வணங்கி வாழ்த்துக்களை பெற்று சென்ற அந்நிகழ்வு கண்டு அகத்தியன் யாம் புலகாங்கிதம் அடைந்து எம் இரு கண்களிலும் இருந்து எழும்புகின்ற கண்களை யாம் கட்டுப்படுத்தி அற்புதமான ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் யாம். இத்தகைய ஆசிகள் பெறுகின்ற சீடர்கள் எச்சபைக்கும் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அகில உலகில் எங்கு ஆன்மீக சபை என்ற அது எத்தகைய சபை தோன்றியிருந்த பொழுதும் அத்தகைய சபைதனிலே உயர் சபை ஆசான் என்று கூறுகின்ற நிலைதனை அவர்கள் இயல்பாக பெற்ற பொழுதிலும் எம் சபை போல் எம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசான் போல் அவ் ஆசானுடைய சீடர்கள் போல் அடிபணிவு சரணாகதி என்ற நிலைக்கு ஒரு இலக்கண நிகழ்வாக திகழ்கின்ற எம் சீடர்கள் போல் எங்கும் சீடர்கள் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகதீஷ்.
இதற்கு ஈடு இணையான சபையும் இல்லை, ஆசானும் இல்லை. அவ்வாசானுக்கு கிடைத்த சீடர்கள் போல் எவருக்கும் கிடைத்ததில்லை, இனியும் கிடைக்கப் போவதில்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அடிபணிவு சரணாகதி என்ற வார்த்தைக்குரிய இலக்கணமாக திகழ்கின்றவர்கள் எவனொருவன் குலதெய்வ ஆலயத்திற்கு செல்லாது வாழும் குருவை காண வருகின்றானோ அவனோடு குலதெய்வம் வாழும் குருவிற்குள் குடியிருந்து ஆசீர்வதிக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய சலன சஞ்சலமில்லா மனதிட நம்பிக்கையை எத்தகைய சீடன் ஒருவன் தன்னுடைய மனதிற்குள் ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்றானோ அவனோடு குலதெய்வம் உள்ளுக்குள் குடியிருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெற்று அருள்நிலை வடிவாய் வலம் வருகின்ற சீடர்கள் முன்பாக அகத்தியன் அமர்ந்து திருச்சி மாநகர் கிளை சபையில் உரையாடுகின்ற பொழுதும் இதுபோன்ற அர்ப்பணிப்பு சரணாகதி நிலையோடு சித்தனை அழைத்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்த வேண்டும் என்று வேண்டி பெற்ற இல் சபைகளில் வந்து அமர்கின்ற பொழுதும் அகத்தியனுடைய ஆற்றல் பன்மரமாக பெருக்கெடுத்திருப்பதை சீடர்கள் கண்ணார காண்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையில் நடைபெறுகின்ற சஷ்டி ஏகாதசி வாசி முழுமதி திருநாட்களில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்வில் கூட அகத்தியனுக்கு இத்துணை ஆற்றலாக உரையாட மாட்டோம். அது அகத்தியன் சீடர்களுக்கு நிச்சயமாக புரியும். ஏனெனில் பரப்புதல் நிலை, பறைசாற்று நிலை தர்ம யுகமாக மாற வேண்டும். இத்தகைய யுகம் மனிதன் தனக்குள் இருக்கின்ற நான் என்ற அகம் அகங்காரம் அழிந்து அவன் நல் மனிதனாக வாழ வேண்டும். இத்தகைய யுகம் எத்தகைய இடர் இன்னலும் இல்லாது தலை தோங்கி நிற்க வேண்டும் என்ற அற்புதமான அவாவோடு அகத்தியன் அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது எழுகின்ற பேராற்றல் இருக்கின்றதே, இது பல்வேறு சிவத்தினுடைய ஆற்றலை எல்லாம் ஒற்றை நிலையாக்கி எமக்கு கொடுத்த கொடையின்பால் ஆற்றுகின்ற உரை அகத்தியன் உரை என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குரிய அற்புதமான ஆசிகள் பெற்ற சீடர்களே, அகத்தியன் புலகாங்கிதத்தோடு தொடுத்த வினாவிற்கு விடையளிக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் வாழும் மானிடர்கள் யாவருக்கும் இத்துணை அத்துணை வாழும் நாட்களிலும் பண்டிகை காலங்கள் என்ற ஒன்றினை இத்தகைய முன்னோர்கள் மூத்தோர்கள் தரம் பிரித்து வகை பிரித்து வைத்திருக்கின்றார்கள். குலதெய்வங்கள் பிறந்த காலம், அவரவர்கள் இஷ்ட தெய்வங்களுடைய பிறந்த காலம், சஷ்டி நாட்கள், சூரசம்கார நாட்கள், தீபாவளி பண்டிகை போன்ற அற்புதமான பண்டிகை விழாக்கள் வருடம் முழுவதும் வந்திருக்க போவதில்லை, ஒவ்வொரு நாட்களிலும் வரப்போவதில்லை. என்றாவது வருடத்திற்கு ஒரு முறைதான் அத்தகைய சிறப்பான நாட்கள் வருகின்ற பொழுது அதனை கொண்டாடுகின்ற பொழுது எழுகின்ற பேர் ஆனந்தம் அத்துணை நபர்களும் மானிடர்கள் தனக்குரிய சொந்த உறவாளர்களை எல்லாம் அழைத்து வந்து அமர வைத்து தன்னுடைய ஊர் திருவிழாக்களிலே ஒன்றாக அமர வைத்து அழகு பார்த்து அவர்கள் ஆனந்தப்பட்டு அத்தகைய விழாக்களில் கலந்து கொள்கின்றவாறு ஒரு மானிடர் கூட மிச்சமில்லாத ஊர் திருவிழாக்களில் கலந்து கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றவாறு அது போன்ற விழாக்களே இது போன்ற ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் புரட்டாசி மகாலய அமாவாசை திருநாட்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நாட்களில்தான் என்ன நிகழ்கின்றது எனில், வாழும் காலங்களில் பிறந்த பிறப்புக்கள் தன்னுடைய பூத உடலை விட்டு பிரிந்து செல்கின்ற அத்தகைய உயிர்கள் என்பது கர்ம வினையின் பால், அவன் ஆற்றுகின்ற பாவ செயல்களின் பால், அவனுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் காலம் எழுபது எண்பது நூற்றி இருபது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு அவனுடைய கர்ம வினையின் பால் ஒரு அறுபது எழுபது என்று வைத்துக் கொள்வோம். அவன் ஆற்றுகின்ற பாவம், முன்னோர்கள் மூத்தோர்கள் இட்ட சாபம், வழி வழியாய் வந்த கர்ம வினையால் அவன் ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக அவன் பூத உடலை விட்டு உயிர் புரிகின்ற அத்தகைய அகால நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அவனுடைய வாழும் நாட்கள் இப்பூவுலகிலிருந்து கழிகின்ற காலம் வரை அவ் ஆன்மா பூ உலகை சுற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ் ஆன்மா எப்பொழுது எத்தகைய காலங்களில் பக்குவப்படுகின்றதோ ஆன்மாவாக மாறி சுற்றித் திரிகின்ற பொழுதும் அது கர்ம வினையோடு தான் சுற்றி கொண்டிருக்கும் என்பது நிதர்சன உண்மை. அவ்வாறு அத்தகைய அழிந்த அத்தகைய உயிர்கள், பிரிந்து சென்ற உயிர்கள், பூத உடலிலிருந்து அழிந்து பிரிந்து சென்ற உயிர்கள் வலம் வருகின்ற பொழுது இதுபோன்று சற்சங்க நிகழ்வுகள், உயர் கோபுர படாடோப ஆடம்பர ஆலயங்களில் நடைபெறுகின்ற பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகள், அவரவர்கள் குலதெய்வங்களுக்கு நடத்துகின்ற நிகழ்வுகளுக்குள் வந்து கலந்து கொள்வதற்கு அத்தகைய ஆன்மா அத்தகைய ஆன்மா ஆசைப்பட்டு உள் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு வருகின்ற ஆன்மாக்களைத்தான் அவரவர்கள் சயன காலங்களில், உறக்க காலங்களிலும், கண்மூடா காலங்களிலும் தன்னுடைய முன்னோர் உள்வருவது போன்று தன்னிடமிருந்து பிரிந்து சென்ற அகால நிலை கொண்ட அத்தகைய உயிர்கள் உள்வருவது போன்ற காட்சிகள் தோன்றும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவர்கள் விட்டு வைத்த அத்தகைய நிராசை நிறைவேறவில்லை என்ற காரணத்தால் சுற்றித் திரிந்து அது வேற்று நிலை கொண்ட மாற்று நிலை கொண்ட வடிவங்களாகவும் அது பிரபஞ்சத்தில் அலைந்து வந்து கொண்டிருக்கின்றது என்பதும் உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு அலைந்து வந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள் சிறிது சிறிதாக பக்குவப்பட்டு அவர்களுக்குரிய தேவைகள், அவர்களுடைய முன்னோர்கள், அவரவர்களுடைய வழிவருகின்ற சந்ததியர்கள் பிரிந்து சென்ற ஆன்மாக்களை நினைந்து அவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு அருள் கொடை இருக்கின்றது. அத்தகைய திதி நாட்களில் அவர்கள் இறந்த காலங்களில் திதி நாட்களில் நீர்நிலைகளுக்கு சென்று அவர்கள் ஆற்றுகின்ற அத்தகைய திதி தர்ப்பண நிலைகளால் அவர்கள் உணவு பெற்று அவர்களுக்குரிய வரம் பெற்று சென்று அவர்கள் நல்ல ஆன்மாக்களாக வளம் வரக்கூடிய முயற்சிகளில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடைகின்ற அற்புதமான அத்தகைய வயிறார அவர்களுடைய சூட்சம வயிறு பசி ஆறுகின்ற அற்புதமான நிலை நடந்து கொண்டிருக்கின்றது பூவுலகில். அவ்வேளை ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க அவர்கள் ஒவ்வொரு நாட்களிலும் அங்கிருந்து வருவதற்குரிய ஈரேழு பதினாலு லோகங்களில் ஒரு லோகமாக திகழக்கூடிய அற்புதமான அத்தகைய ஆன்ம லோகம் என்பது ஆன்மாக்கள் வாழ்கின்ற லோகத்திலிருந்து பூவுலகம் நோக்கி வருவதற்கு சிவபெருமானுடைய அனுமதி என்பது அத்தகைய மூன்று நாட்களில் தான் கிடைக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் சாய நம.
அத்தகைய ஆன்மாக்கள் கீழ் நிலை நோக்கி வருகின்ற பொழுது தனக்குரிய நிலையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு யாம் கூறுவது காட்சிகளாக சயன காலங்களில் வருவது அத்தகைய ஆன்மா பக்குவம் இல்லாது சுற்றி கொண்டிருக்கின்ற அத்தகைய காட்சிகள் வேறு. திதி தர்ப்பண காலங்களில் சிவபெருமானிடம் அனுமதி பெற்று வருகின்ற அத்தகைய மூன்று நாட்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுவே ஆடி அமாவாசி திருநாளும் தை அமாவாசி திருநாளுமாக அது இரண்டும் செயல்பட்டு வருகின்றது. ஒன்று, இதற்கெல்லாம் விதிவிலக்கு புரட்டாசி மாத காலத்தில் வருகின்ற மகாலய பட்சம் இருக்கின்றது. அத்தகைய வாசி பெருநாள் துவங்குவதற்கு முன்பாக ஒரு பதினைந்து தினங்களிலிருந்து அத்தகைய தேய்பிறை துவங்கிய காலத்திலிருந்து அவரவர்களுக்குரிய அவரவர்களுக்குரிய அனுமதி பெற்று நிச்சயமாக ஆடி வாசி திருநாளிலும் தைவாசி திருநாளிலும் வராத ஆன்மாக்கள், பக்குவமடையாத ஆன்மாக்கள், அன்றெல்லாம் அனுமதி கிடைக்க பெறாத ஆன்மாக்கள், அகத்தியன் கூறுகின்றோம், ஆன்மாக்கள் பக்குவப்படும் பொழுதுதான் அது சாந்தி நிலையடைந்து அத்தகைய பூவுலகம் நோக்கி அவருடைய வழி வழியாக வருகின்ற சந்ததியர்கள் தருகின்ற தர்ப்பண நிலைகளை பெறுவதற்கும் அனுமதி சிவபெருமானால் வழங்கப்படுகின்றது என்று உரைக்கின்றோம். அத்தகைய இருவாசி நாட்களிலும் அனுமதிகள் வழங்காத, அனுமதிகள் பெறப்படாத அத்தகைய ஆன்மாக்கள் நிச்சயமாக மகாலய பட்சமதிலே பூவுலகம் நோக்கி அத்துணை ஆன்மாக்களுக்கும் விடுதலை கொடுத்த சிவபெருமான் அனுமதி கொடுத்து அனுப்புகின்றார் என்பது நிதர்சன உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு இருவாசி பெருநாட்களை விட உயர்ந்த நாட்களாக மகாலயபட்சம் நடைபெறுகின்ற அத்தகைய நாட்களில் வாசி பெருநாளில் வந்து அத்துணை ஆன்மாக்களும் உணவருந்து செல்கின்றன அத்தகைய தர்ப்பண காலங்களில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆகவே முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு நிச்சயமாக திதி தர்ப்பணங்கள் வழங்குவது என்பது சாலச் சிறந்தது. ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட அத்தகைய சடங்காக அது என்றும் பூவுலகில் நிகழ்ந்தேறி வருகின்றது. ஏனெனில் அவர்களுடைய அத்தகைய நிலைகளை திருப்திப்படுத்துகின்ற பொழுது கண்கூடாக காணலாம். முன்னோர்கள் வந்து வாசி பெருநாளுக்கு முதல் நாள் தன்னுடைய இல்லங்களில் வந்து நிற்பதை ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு மானிடரும் நிச்சயமாக காணலாம். அது இறை ஆற்றல், இறை அனுபவம், இறை மார்க்கம். இதுபோன்று வாழும் சபையோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அற்புதமான சீடர்களுக்கு நிச்சயமாக காட்சிகள் வழங்கப்படும் சிவசூட்சம நூலிலிருந்து. அவ்வாறு அத்தகைய வாசி பெருநாட்களில் தர்ப்பணங்கள் வழங்குவதால் அவரவருடைய சாப பாவ நிலைகளிலிருந்தும் விடுபடலாம். அது இது வந்து மானிடர்கள் பூவுலகில் வலம் வருகின்ற மானிடர்களுக்கு அகத்தியன் காட்டுகின்ற அற்புதமான வழி. இறை மார்க்கம் பக்தி மார்க்கத்தில் திளைத்து வருகின்ற சாதாரண மானிடர்களுக்கு அகத்தியன் காட்டிய வழி இவள் கேட்ட வினாவிற்குரிய விடை. ஆனால் சிவமகா சபை போன்று பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே என்ன நிகழ்கின்றதெனில், ஆற்றலோடு இச்சபை நாடி வந்த ஒரு சீடன் சித்தனை வாழும் குருவாக ஏற்று குலதெய்வமே வந்து அவனிடம் அமர்ந்திருக்கின்றது என்கின்ற சரணாகதியோடு வலம் வருகின்ற சீடர்கள் ஒவ்வொரு வாசி பெருநாட்களிலும் சிவசபை நாடி வந்து நடைபெறுகின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜையை காண்கின்ற பொழுது முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் நிச்சயமாக அத்தகைய கோமாதாவின் மேலிருந்து அருளாசிகளை வழங்குகின்றார்கள் என்பது நிதர்சன நித்தியம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்புனர்ஜென்ம கோமாதா பூஜை என்பது பூவுலகில் எங்கும் நிகழ்பெறாத நடைபெறாத பூஜையாகும். நிச்சயமாக சஷ்டி நாட்களிலும் ஏகாதசி பெருநாட்களிலும் வாசி முழுமதி நாளில் பிரம்ம முகூர்த்த வேலைதனில் நடைபெறுகின்ற அற்புதமான கோமாதா பூஜைக்கு பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் வந்து இறங்கி கோமாதாவின் மேலிருந்து நந்தினியுடைய ஆற்றலோடு இணைந்து அத்துணை ஆசிகளையும் வழங்க வேண்டும் என்பது சபைக்கு சிவபெருமானின் கட்டளை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சபை நாடி வந்து அமர்கின்ற சீடர்கள் அன்றைய புனர்ஜென்ம கோமாதா பூஜையை கண்டு நெய்வேத்தியம் அபிடேகங்களை கண்டு தவ நிகழ்வில் அமர்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் திதி தர்ப்பணம் முன்னோர்களுக்கு கொடுத்த பலனை சிவமகா வாலை சித்தனுடைய அருளாற்றல் கொண்ட தவநிலையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்று ஆசி வழங்குகின்றோம். இது நடந்தேறுகின்ற உண்மை சபைதனிலே உணர்ந்த சீடர்கள் காண்பார்கள். ஒவ்வொரு காலங்களில் வாசி பெரும் காலங்களில் நீர்நிலைகளில் சித்தனோடு சென்று தவம் இருந்து அற்புதமாக அந்தணன் இல்லா நிலையில் அகத்தியன் அந்தணனாக சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து நடத்துகின்ற தர்ப்பண அத்தகைய மந்திர உபயோகங்கள் ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒரு மந்திரத்திற்குள் சகல தெய்வ நிலைகளினுடைய மந்திரங்களும் பிரபஞ்ச மந்திரங்களும் அடங்கி இருக்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனுடைய கரத்திலிருந்து அவர்கள் செவ்வாழை பழமும் அகத்தி கீரையும் வைத்து தவம் ஆற்றுகின்ற பொழுது தர்ப்பணங்கள் நிறைவேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இந்நிலை நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது சிவமகா சபைதனிலே. ஏற்றமிகு நீர் தொடுத்த வினாவிற்கும் விடையளித்து அவ்வினாவிற்குள் இருக்கும் சூட்சம விடையையும் அகத்தியன் அளித்து விட்டோம். சபை நாடி வந்து அமர்கின்ற ஒவ்வொருவனும் அவரவருடைய முன்னோர்கள் மூத்தோர்களுடைய சாபங்களிலிருந்து விடுபடுகின்றார்கள் சூட்சமமாய் என்று உரைத்து மகிழ்கின்றோம். அதுபோன்று ஒவ்வொரு வாசி பெருநாளுமே நல் நாட்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னுடைய இல்லமதில் ஒவ்வொரு வாசி நாட்களிலும் இல்லமதில் இருக்கக்கூடிய முதலாவதாக சமைத்த எத்தகைய உணவாக இருந்த பொழுதும் அதில் எள் கலந்து தன்னுடைய வீட்டின் மேல் மேற்கூரைகளிலோ அத்தகைய காகங்கள் எடுக்கின்றவாறு வைக்கின்ற பொழுது அற்புதமாக அன்றைய நாளும் திதி கொடுத்த பலனை பெறுகின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அருள் நிலையாய் ஆசி கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம் சீடர்களே. இதில் உள்வினா சந்தேக வினா இருப்பின் எழுப்பலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.